Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் பைக்கோடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஆஃபர் போயிட்டுருக்கு. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 300க்கு மேலே இருக்குது. மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த வேலைவாய்ப்பில். இதற்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான ஒர்க்கிங் டேஸ் பொறுத்த வரைக்கும் வாரத்தில் 5 நாள் ஒர்க் பண்ணுவீங்க. சாட்டர்டே அண்டு சண்டே 2 நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma and any degree pass or fail கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் ஒன்லி, இப்போதைக்கு ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் எத்தனை வயசு இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 26 வயசுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வல்லம் நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்டு எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. 16,500 ரூபாலேருந்து 18,500 ரூபா வரைக்கும் உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கலாம். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டுக்கு கம்பெனிக்குள்ளேயே கேண்டீன் வசதி, ஏடிஎம் கார்டு, அட்டண்டன்ஸ் போனஸ் இது எல்லாமே உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்டுக்குனா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், திருவள்ளூர், சுங்குவார்சத்திரம், படப்பை கம்பெனி நியர்பை லொக்கேஷனுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணலன்னா 4 நம்பர் கொடுத்துருக்கோம். மற்ற நம்பருக்குனா ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா உங்களோட ரிசியூமை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.